அதேமாதிரி நிமித்தங்கிற மேட்ரு என்னென்னா, இப்போ பூபதி வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டுருக்காருன்னா என்ன ட்ரெஸ் போட்டுப்பார் அப்படின்னு கேட்பார். நான் சொல்ல ஒயிட்டு ஜிப்பா போட்டு கீழே வந்து பிளாக் பேண்ட் போட்டிருப்பாருன்னு சொல்லுவேன். இல்லை அவர் ஜீன்ஸ் போட்டு மேலே வந்து ஒரு பிளாக் ஷர்ட் டிஷர்ட் போட்டுமா சொல்லுவார். ஃபோன் பண்ணி கேட்டோம்னா அவர் அப்பா சொன்ன மாதிரி தான் வருவார்.
எப்படி?
இப்போ அது தெரியல, ஒரு வண்டியில் வந்து அந்த வண்டி ரோட்டில் வண்டி போயிட்டுருக்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில், அந்த வண்டியில் என்ன சரக்கு போகுது சொல்லு அப்படின்னு கேட்பார். நம்ம உத்தேசமாக ஒரு வெங்காய மூட்டை போகுது அப்படின்னு சொன்னோம்னா, இல்லை ஆட்டுத்தோல் போகுது போய் விசாரிக்கணும் சொன்னா உடனே இங்கேருந்து ஓடி போய் வண்டி இருந்து போனால் ஆட்டுத்தோல் போகும். இந்த மாதிரி அபூர்வமாக இப்போது ஐயா நம்ம தோட்டத்தில் வந்து விவசாயம் தான் ஜாஸ்தி பண்ணாங்க. தொலைக்கட்டு உருளை தொலை உருளைன்னு மேல் மேலே இருக்க தொலையில் மேலே உள்ள உருளை எவனோ திருடிட்டு போயிட்டான். தொலை உருளை காணோம்னா அப்படின்னா நேராக பன்னெண்டு மணி கிழக்கு போவோம். ஒரு ஊர் வரும், வடகிழக்காக இன்னொரு ஊருக்கு ரோடு போகும், தார் ரோடு. அதில் போவோம். ஒரு ஒரு கிலோமீட்டர் போனால் வாகை நாராயண மரம்னா சேப்பு பூ பூத்த மரம், அதுக்கு பேர் வாகை நாராயண மரம்னு பேர். அந்த மரம் ரோட்டில் இருக்குது. அந்த மரம் எங்கே வருதோ அது வந்து நேராக உள்ளே போனேன்னா ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணத்துக்குள்ளே கிடக்கு போய் பாரு அப்படிங்கிறாரு. இங்கேருந்து போய் போய் பார்த்தா அந்த உருளை அங்கே கிடக்கும், திருடிட்டு போய் அங்கே போட்டுப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு அபூர்வமாக இருந்துட்டு நான் பிறந்தப்போ அவர் சொன்ன விஷயம், இவன் என்னுடைய ஜீனுக்கு பிறந்திருந்தான்னா அப்பாவுக்கு இந்த பையனுக்கு ஒரு வயசு ஆகக்கூட அப்பா உயிரோடு இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரி நான் பத்து மாதம் இருக்கும்போதே அவர் உலகத்தை விட்டு போயிட்டார். பட் இந்த நினைவாற்றல் சமாச்சாரம் பூரா அவர் போட்ட பிச்சையாக தான் நான் பார்க்குறேன்.